Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கர்த்தரை அறிகிற அறிவினால் உங்கள் இருதயம் நிரம்பட்டும். ஆதார வசனம் எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அறிவுக்கு எட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தினாலும் நிறையப்படவும் அவருடைய அனுகிரகம் நமக்கு வேண்டும். தேவ வெளிப்பாடு பெற்றவர்களே, சில அடிப்படை அறிவு நமக்கு வேண்டும். நம்மில் எல்லாம் அறிந்தவர்கள் யாரும் இல்லை. நமது மூளை சிறியது. இதில் நாம் பயன்படுத்துவது ஐந்து பெர்சன்ட் தான் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். பெரிய பெரிய விஞ்ஞானிகளே அவர்கள் மூளையில் பதினஞ்சு பெர்சன்ட் தான் பயன்படுத்துகிறார்களாம். தேவ மக்களாகிய நமக்கு ஞானம் பரத்திலிருந்து வருகிறது என்கிறது வேதம். யாக்கோபு ஒன்று அஞ்சு, யாக்கோபு மூணு பதினேழு. இந்த ஞானத்தை கொண்டு நாம் எதையும் கண்டுபிடிக்காவிட்டால் கண்டுபிடிக்கவும் முடியும். எத்தனையோ வெளிப்பாடுகள், எத்தனையோ கண்டுபிடிப்புகள் எல்லாம் எடுத்து எடுத்து பாருங்கள், எல்லாம் இஸ்ரவேல் மக்கள், யூத மக்களாகத்தான் இருக்கும். தேவனை அறிகிற அறிவை நாம் அடைய வேண்டும். இதுதான் முதல். தேவனை அறிகிற அறிவே அறிவு என்று வேதம் அறிவிற்கு டெஃபினேஷன் கொடுக்கிறது. ஏன் இப்படி சொல்கிறது? இந்த அறிவு இருந்தால் மட்டுமே நாம் தேவனை முழு மனதோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள முடியும். இந்த அறிவுதான் நம் விசுவாசத்தை பெருக பண்ணும். விசுவாசம் கேள்வியினால் வரும். கேள்வி வேத வசனத்தினால் வரும். ரோமர் பத்து பதினேழு. வேத அறிவு வேண்டும். வேதத்திலிருந்து, அவருடைய வார்த்தையிலிருந்து மட்டுமே அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ள முடியும். ஜெபம் அவசியம். ஜெபிக்காமல், கேட்காமல், விசுவாசிக்காமல் எதுவும் நடக்காது. ஜெபத்திலே தேவனை பற்றி அறிவு, அவர் யார், நாம் யார், நம்முடைய ஸ்தானம் என்ன, அவருடைய நேசம் என்ன, அன்பு என்ன, நமக்கு என்ன சம்பாதித்து கொடுத்திருக்கிறார், இந்த ஐக்கியம் எதன் அடிப்படையில் இருக்கிறது, இந்த அன்பு எனக்கு உண்டா, இதையெல்லாம் அறியாமல் புரியாமல் ஜெபத்திலே மூணு மணி நேரம் ஐந்து மணி நேரம் இருந்தேன் என்பது பொருளற்றது. என் வார்த்தையை கொண்டு என்னிடத்தில் வா என்கிறார். இது புரிந்தால், ஞாபகம் இருந்தால் இவருடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுப்போம். தகப்பனே, உமது வார்த்தை இப்படி சொல்லுகிறது, சூழ்நிலையோ இப்படி இருக்கிறது என்பதை அறிந்து அவரிடம் நெருங்க வேண்டும். இது ஜெபம். நமது சொந்த வார்த்தை பயனற்றது, பலனற்றது. அவருடைய வார்த்தையோடு சித்தத்தோடு, தமது சித்தத்தை வார்த்தையின் மூலமாகத்தான் வெளிப்படுத்தியுள்ளார். அவர் ரகசியமாக எதையும் வைத்துக் கொள்ளவில்லை, எல்லாம் எழுதி கொடுத்து விட்டார். வார்த்தையில் வெளி கொடுத்து விட்டார். அவர் பேசின வார்த்தைகள், உங்களது விருப்பம், உங்களது ஆர்வம், உங்களது விசுவாசம் இவற்றை இணைத்து அவர் பாதத்தில் வைப்பதே ஜெபம். அவரை பற்றி அறிவு இருந்தால் மட்டுமே நாம் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும். மத்தேயு நான்கு, லூக்கா நான்கு அதிகாரங்களில் இயேசு சாத்தானை எப்படி ஜெயித்தார் படித்து பாருங்கள். வேதத்தில் இப்படி எழுதியிருக்கிறதே, வேதத்தில் இப்படி சொல்லி இருக்கிறதே என்று தேவன் கர்த்தர் ஏசப்பா இப்படி சொல்லி சொல்லி இருக்கிறாரே என்று எடுத்து எடுத்து பேசுகிறார் இயேசு.
யோவான் சுவிசேஷம் முழுவதும் இயேசு இப்படி சொல்வதை நாம் பார்க்கலாம், படிக்கலாம். என் பிதா சொல்வதைத்தான் சொல்கிறேன், அவர் எனக்கு காட்டுகிறதைத்தான் செய்கிறேன். நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். நான் சுயமாக எதையும் செய்வதில்லை, பேசுவதில்லை. ஆகையால் பிதா என்னோடு இருக்கிறார். இதை நீங்கள் அடிக்கடி வாசிக்கலாம். இவர் எங்கே கண்டாராம் பிதாவை? எங்கே கேட்டாராம்? வேதத்தில் தான். பின் பிதாவோடு ஐக்கியத்தில் இருக்கும் பொழுது மனிதன் எப்படி பிழைப்பான்? மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். உபாகமம் எட்டு மூணு. நம்முடைய பிழைப்பு, நம்முடைய ஜீவனம், நம்முடைய உயர்வு தேவ வார்த்தையில் உள்ளது, வேறு வழியே கிடையாது. இதனால்தான் யோபு உமது வார்த்தை என் ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டேன் என்று சொல்கிறான். யோபு இருபத்தி மூணு பனிரெண்டு. இந்த அறிவு அவனுக்கு இருந்ததினால் அவன் அறிக்கை செய்தான். சந்தோஷமாக திடமாக அறிக்கை செய்தான். என்ன சொன்னான்? என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவரை நான் பார்ப்பேன், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். யோபு பத்தொன்பது இருபத்தி அஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு வரை, யோபு இருபத்தி மூணு பதினான்கு. இதை நாம் படித்து தியானித்து இருதயத்தில் வைத்து விசுவாசிப்பதே அறிவு. நீதி நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது பதினெட்டு சொல்கிறது, தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள், வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான். தீர்க்க தரிசனம் என்பது வேதத்தின் வார்த்தைகள், தேவனால் பேசப்பட்ட வார்த்தைகள். அவர் தேர்ந்தெடுத்து தீர்க்க தரிசியின் மூலமாக வெளிப்படுத்தினதை பேசினதை ஆவியானவர் பதிவு செய்துள்ளார். வெவ்வேறு காலகட்டங்களில் மக்கள் சீர்கெட்டு போவதற்கும், மேலாக போவதற்கு பதிலாக கீழாக போவதற்கும், பாவத்திலே அமிழ்ந்து மாய்வதற்கும் தங்களில் பலன் எங்கே இருக்கிறது என்பதை அவர்கள் அறியவில்லை. அதனால் சீர்கெட்டு போகிறார். எங்கள் பாரம்பரியம் இப்படி, எங்கள் குலம் கோத்திரம் இப்படி, எங்கள் முன்னோர்கள் இப்படித்தான் சொன்னார்கள், எங்கள் குடும்பம் இப்படித்தான், இந்த பெருமையே பேசி கொண்டிருப்பது, இதை நம்பியே கொண்டிருப்பது, கர்த்தருடைய வேதத்தை வார்த்தையை வெறுத்து விடுவது, அவருடைய கட்டளைகளை கை கொள்ளாமல் அசால்ட்டாக விடுவது. தங்கள் பிதாக்கள் பின்பற்றின பொய்களினாலே மோசம் போனார்களே. இது நான் சொல்லவில்லை, ஆமோஸ் ரெண்டு நாளை வாசியுங்கள். தயவு செய்து ஓசியா நான்கு ஆறை தியானத்தோடு வாசியுங்கள். என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள் என்கிறார். ஜெபம் இல்லாமையினால், காணிக்கை செலுத்தாதனால், சபைக்கு வராததினால் சங்காரமாகிறார்கள் என்று சொல்லவில்லை. பின்ன என்ன சொல்லுகிறது? அறிவு இல்லாமல். என்ன அறிவு? அவரை பற்றுகிற அறிவு. அவைகள் வேண்டும், இவைகள் செய்ய வேண்டும். தேவ அறிவோடு சேர்த்து வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். ஓசியா பதினாலு ரெண்டு. இன்றைய காலத்தில் எப்பொழுது பிஸியாக ஓடுகிற ஓட்டத்தில் கேலண்டரில் இருக்க ஒரு வசனத்தை வாசித்து விட்டு ஓடுறது, கர்த்தருடைய ரெஜிஸ்டரில் அட்டண்டன்ஸ் போட்டாகி விற்று என்று நினைத்துக் கொள்வது, அவர் கூலாகி விட்டார் என்று தங்களுக்கே மார்க்கு போட்டுக்கொண்டு ஓடிவிடுவது, இது தங்களையே ஏமாற்றிக்கொள்ளும் கொள்ளக்கூடிய காரியம். மகனே மகளே, இது சரியானது அல்ல. ஒரு குவாலிட்டியான டைம் கர்த்தரோடு செலவழிக்க வேண்டும். இது நான் தொடர்ந்து பல வருடங்களாக சொல்லி வருகிறேன்.
முதல் தரமான நேரத்தை அவருக்கு கொடுக்க வேண்டும், முழுமையாக கொடுக்க வேண்டும், தியானத்தோடு இருக்க வேண்டும், வேதத்தை முறையாக தியானத்தோடு வாசிக்க வேண்டும், ஆவியான விளக்கம் கேட்க வேண்டும், மனப்பாடம் பண்ணி பண்ணி இருதயத்தில் வார்த்தை நிரப்ப வேண்டும். சின்ன குழந்தையைப் போல வேதத்தின் சாட்சிகளை தியானிக்க வேண்டும். அவர்களுக்கு இப்படி நடந்ததென்றால் எனக்கு இப்படி நடக்கும், அவருக்கு இப்படி ஒரு வேதனை நல்லவையாக முடிந்ததென்றால் எனக்கு அப்படி நடந்ததற்காகத்தானே சாட்சி எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. விசுவாசிக்க வேண்டும். வேதத்தின் மூலம் அவரை அறிகிற அறிவில் வந்தால் மட்டுமே நாம் பயப்படுகிற பயம் உண்மையானது. இல்லாவிட்டால் மனித பயம்தான் அதிகரிக்கும். இறுதியாக இதை சொல்லி முடிக்கிறேன். ரெண்டு நாளாகும் பதினஞ்சு ரெண்டில் நீங்கள் அவரை தேடினால் அவர் வெளிப்படுவார். நீங்கள் அவரோடு இருந்தால் உங்களோடு இருப்பார். விட்டீர்களாயில் அவர் உங்களை விட்டு விடுவார். நான் சொல்லவில்லை, வேதம் சொல்லுகிறது. அவர் நம்மோடு இருந்தால், அவர் நமக்கு வெளிப்பட்டால் காரியங்கள் மடமடவென்று நடக்கும். உங்கள் தலை உயரும். எதிரி துண்டை காணாம் துணியை காணாம் என்று ஓடி போய் விடுவார். உங்கள் எல்லையில் சமாதானம் உண்டாகும். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் வாயினால் சொன்னதை கையினால் நிறைவேற்றுகிறவர். உமது வார்த்தை ஒன்றாகிலும் நடைபெறாமல் தரையிலே விழுவது இல்லை. இந்த அறிவு எங்களுக்கு வேண்டும், இந்த வேத அறிவு வேண்டும் என்பதை நாங்கள் இன்று கற்றுக்கொண்டோம். வேதத்தை வாசித்து உங்களை அறிகிற அறிவினால் நாங்கள் தேறி எங்கள் இருதயத்தை நிரப்ப வேண்டும். எங்கள் இருதயம் நிரப்பப்படுவதாக, இருதயத்தை நிறைவே வாய் பேசும். இதுதான் ஜெபம். இந்த அறிவை நாங்கள் இன்று கற்றுக்கொண்டோம். ஜெபம் செய்வோம், பெற்றுக்கொள்வோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.